ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்காக நம்ம ஹீரோ எதை வேணால் செய்வார். கண்டிப்பாக அவங்க சந்தோஷத்துக்கு நம்ம விஜய் கேரண்டி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோயினை லாக் பண்ணுற ஒரு புது பிரச்சனையை திரு க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுலேருந்து எப்படியாவது ஹீரோயின் வந்து சேவ் ஆகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக இருக்குது. இந்த நிலையில் வந்து அவங்க அண்ணன் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ஹீரோயினுக்கிட்ட விஜய் வந்து உங்கள் அண்ணன் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுக்குறாங்க. ஸோ ஃபோனை வாங்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருமா, மயில் ஃபங்க்ஷனை ரெடி பண்ணுறது திரு தான். அவன் எதுக்குன்னா ரெடி பண்ணுறான், அவன் ஏன் இந்த வேலையெல்லாம் பண்ணுறான், வேறு எதுக்குமா, உன்னை வர வைக்கிறதுக்கு தான் அப்படின்னோடனே ஒன்றுமே புரியாமல் மல்லி வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. தன்னோட தங்கச்சியோட நல்ல விஷயத்துக்கு கூட நம்மளால் இருக்க முடியலையே, ஒரு அக்காவாக நம்மளால் எதுவும் பண்ண முடியலையே அப்படின்ற ரொம்ப அவங்க குற்ற உணர்வு மனசு ரொம்ப உடஞ்சி போயிடறாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தோம்னா அவங்க பெரியம்மா கிட்ட, பெரியம்மா அண்ணன் வந்து ஃபங்க்ஷனுக்கு வர வேணாம் அப்படின்ட்டாங்க, என் தங்கச்சிக்கு நான் அக்காவாக எதையுமே செய்ய முடியவே இல்லை, அங்கே போனால் நல்லதில்லை, நீ இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பெரியம்மா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி பேசுகிறாங்க. முன்ன இருக்காதா, சொந்த தங்கச்சிக்கு தன்னால் ஒன்றும் பண்ண முடியலையே, அவங்களுக்கு கஷ்டத்தை தானே கொடுத்துருக்கோம், ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியலையேன்ற வலியோடு இது பண்ணுறாங்க. பட் அவங்க வந்து ரொம்ப ஆறுதலாக வந்து அன்னபூர்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் விஜய் கேட்டு எப்படியாவது நம்ம ஹீரோயினை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம விஜய் வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை பண்ணுவார் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் நம்ம ஹீரோயினுக்கு டீச்சிங்னா ரொம்ப பிடிக்கும். அது ரிலேட்டடான ஒரு கோர்ஸ்க்கான அப்ளிகேஷனை காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோயினோட எக்ஸைட்மெண்ட்டை பார்த்து அவ்வளோ ஹாப்பி. அந்த மூமெண்ட்டுக்கும் இந்த மூமெண்ட்டையும் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. இந்த சந்தோஷத்தை தான் அவர் க்ரியேட் பண்ணியிருக்காரா அப்படின்ற நிலையில் தோணுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற நிலையில் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான ஒன் டைம் ஃபீஸ் மட்டும் கட்டினா ஓகேன்னொன்னே ஒன் டைம் ஃபீஸா அப்படின்றாங்க. முன்ன ஃபீஸ் இல்லாமல் சும்மா சொல்லி கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணத்தை நம்ம விஜய் வச்சுருப்பார். நம்ம ஹீரோயினுக்காக எதை வேணால் செய்கிறவர் இவ்வளோ சி இதாக வந்து விட்டுற மாட்டார். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.